தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர். யார் ஆயர்? குழந்தைகளுக்கு பெற்றோர் ஆயர், மாணவர்களுக்கு ஆசிரியர் ஆயர், மக்களுக்கு நாட்டு தலைவர்கள் ஆயர், திருச்சபைக்கு குருக்கள், கன்னியர் மற்றும் மறைமாவட்ட ஆயர் ஆகியோர் ஆயர். மேய்க்கும் ஆயர்களின் பணி இவ்வாறு இருக்கும். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகளை, அதாவது குழந்தைகள், மக்கள், திருச்சபை மற்றும் மாணவர் ஆகியோரை பேணி பராமரிப்பார்கள். அவர்கள் நலிவுற்றால் திடப்படுத்துவார்கள், பிணியுற்றால் குணமாக்குவார்கள், காயமுற்றால் கட்டுப்போடுவார்கள், வழி தவறினால் மீண்டும் கூட்டி வருவார்கள், காணாமல் போனால் தேடுவார்கள். ஆனால் தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? கொடுமையுடனும் வன்முறையுடனும் தங்கள் ஆடுகளை நடத்துவார்கள். அதாவது அவர்கள் தண்டனை மட்டுமே தருவார்களே ஒழிய அன்போடு தங்களுக்கு கொடுக்கப்பட்டவர்களை நடத்த மாட்டார்கள். இப்படி அவர்கள் நடப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்? பிறரன்பு இல்லாமை மற்றும் சுயநலம், தன்னை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. கடவுள் சொல்கிறார், பிறரை அன்பு செய்யாமல் தன்னை மட்டுமே அன்பு செய்து கொண்டிருந்தால் அது கடவுளது அன்புக்கு எதிரானது. ஆகவே தாங்களே மேய்ந்து கொள்ளும் ஆயர்களாக அல்ல, மேய்க்கும் ஆயர்களாக மாறுவோம்.